அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கேட்க வா வாயிலாக இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையும் கருத்தும் யாதெனில், அதாவது எந்த அளவுக்கு நம்மளுடைய நம்பிக்கையினுடைய உச்சம் இருக்கும். ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறோம் ஒரு செயல் மேலேயோ அல்லது ஒரு ஒரு மனிதர் மேலேயோ அல்லது இறைவன் மீதோ அல்லது நம்ம வளர்க்கக்கூடிய பிராணிகள் மீதோ நம்பிக்கை வச்சிருக்கோம். ஏன்னா இது என்ன, இப்போ நம்ம வளர்க்கக்கூடிய அந்த விலங்குகள் என்ன இருக்கு அப்படின்னு சொல்றோம். விலங்கு மேலேயும் நம்பிக்கை இருக்கணும். நம்ம வீட்டு நாய் கூட விளையாடுறதுக்கும் வேற வீட்டு நாய் கூட விளையாடுறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? எல்லாமே ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதையை இப்போ நம்ம சொல்ல போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குருவும் ஒரு சீடனும் ஒரு காட்டு பகுதி வழியாக இன்னொரு ஊரை கடந்து போகணும். அப்படி கடந்து போயிட்டு இருக்க பா பார்த்தீங்கன்னா அவங்க போய் ஒரு இடத்துல தங்கி இருக்கிறாங்க. தங்கிட்டு அந்த இடத்துல ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த குரு வந்து மிகவும் ஞான சக்தி வாய்ந்தவர். அப்படி இருக்கும் பொழுது அந்த சீடனுடைய உயிரை எடுப்பதற்காக யமன் வந்திருக்கிறார். யமன் அந்த உயிரை எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாருங்கிறது இவர் கண்ணுக்கு நல்லா தெளிவா தெரியுது. அப்ப இவர் என்ன பண்றாரு, யமனோடு பேசுகிறார். எதற்காக என்னுடைய சீடனோட உயிரை எடுக்க வந்திருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது, இன்றைக்கு அவன் ரத்தம் வந்து வெளியே வந்து அவன் ஒரு கோரச்சாவு அடைய வேண்டும் அப்படின்னு அவனுடைய விதியில் இருக்குது, அதுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன், அதுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் என்ன சொல்றார், குரு, இவன் என்னுடைய சீடன், இவனை காக்க வேண்டியது என்னுடைய கடமை. ஆனாலும் உன்னுடைய செய்ய சொல்லிலிருந்தும் விதியிலிருந்தும் தப்ப முடியாதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அதனால இவனுடைய உயிரை நானே எடுத்து கொடுத்துட்றேன், வேற யாரும் எடுக்க வேண்டாம். நீ அவன் உயிரை எடுத்த பிறகு நீ இங்கிருந்து சென்று விடுவாய் இல்லவான்னு கேட்க, நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் ஒரு கத்தி எடுக்கிறாரு. சீடன் தூங்கிட்டு இருக்கிறாப்புல, போறாப்புல, கழுத்துல கத்தி வைக்கிறாரு. அப்படியே லைட்டா சேசா இருக்கிறார், ரத்தம் வெளியே வருது. இதை பார்த்தோன்னே யமன் வந்து உடனே அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த தூங்கிட்டு இருந்த அந்த அந்த சீடன் வந்து பார்த்தீங்கன்னா மயக்கத்துலேருந்து முழிச்சு பார்க்குறாப்புல பத்தெல்லாம் போட்டிருக்குது, இலப்பத்தெல்லாம் போட்டு கட்டெல்லாம் போட்டு இறுக்கி கட்டி அந்த பையன் படுத்திருக்கான். அப்போ அவன் முழிச்சு பார்த்துட்டு குருக்கிட்ட கேட்குறாரு, குருவே என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது, என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாதா? நான் கழுத்தில் கத்தி வச்சு அறுக்கும் பொழுது நீ உறக்கத்திலேயே இருந்திருப்ப அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் முழிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், ஆனால் என்னுடைய குரு என்னுடைய கழுத்தை அறுக்கிற அளவுக்கு துணிந்து போயிருக்கிறாருன்னா அதுக்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறனால தான் நான் கண்ணை திறக்க திறக்காமலேயே மூடியே படுத்திருந்தேன். அது மட்டும் இல்லை, என்னை நீங்கள் நிச்சயமாக காப்பாற்றிடுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்ததுனால தான் அந்த நம்பிக்கை நீங்கள் கத்தியை வைத்து அறுக்கும் பொழுது கூட அந்த நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனால தான் நான் எதுவும் சொல்லாமல் படுத்திருந்தேன் அப்படின்னு சொன்னானா. அதே மாதிரி நான் முழிச்சு பார்த்தேன், அதே மாதிரி தான் பத்தெல்லாம் போட்டிருந்தது, எல்லாம் பண்ணிக்கிறீங்க, என்னை காப்பாற்றுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நானாமா. அப்போ ஒரு நம்பிக்கையினுடைய அளவு உச்சம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன் உயிரே போகும் அளவு தன்னை சார்ந்தவன் ஒருவன் செயலை செய்யும் பொழுது நிச்சயமாக அவனால் தீங்கு ஏற்படாது என்ற ஒரு நம்பிக்கை மனதில் இருந்தால் அதுதான் உண்மையான நம்பிக்கையின் உச்சம்.
எனவே நம்பிக்கை வைக்கணும். எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கணும்னா, நம்ம நம்புகிற ஆள் நம்மளுடைய உயிரையவே எடுக்க துணிஞ்சா கூட அது அவரால் முடியாது. ஒரு கை குழந்தை நம்ம கையில் இருக்கும் பொழுது அந்த குழந்தையுடைய நம்பிக்கை, தாயினுடைய ம கையில் இருக்கும்போது அந்த குழந்தையோட நம்பிக்கை என்னவா இருக்கும்னா, நம்ம தன்னோட உயிரே போனாலும் என்னை நிச்சயமாக தன்னுடைய தாய் காப்பாற்றுவாள் என்ற நம்பிக்கையில தான் தாய் பிடிச்சிருந்தா அந்த குழந்தை கையை விட்டுட்டு உட்காந்துருக்குது. அது போலத்தான் இறைவன் நம்மை பிடித்திருக்கிறான் என்ற நம்பிக்கை மட்டும் நமக்கு இருந்தால் போதும், நம்ம எந்த செயலையுமே துணிஞ்சு செய்யலாம். நன்றி, வணக்கம்.